அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெற்றிக்கான விநாயகர் வழிபாடு. எண்ணியது 7 நாட்களில் நிறைவேறுவதற்கு விநாயகர் வழிபாடை எப்படி செய்யணும், அந்த வழிமுறை என்னன்றதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம்.
நம்ம வாழ்க்கையில் நம்ம அனைவருக்குமே ஒவ்வொரு ஆசைகள், ஒவ்வொரு தேவைகள்னு எல்லாருக்குமே இருக்கும். நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல தொழில் அமையணும், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வம் கிடைக்கணும், நல்ல துணை அமையணும். அப்படி அவரவர்களுக்கு ஒவ்வொரு தேவைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். அந்த தேவைகள் சில சமயங்களில் சில தடைகள்னால அது நடக்காமல் இருக்கும். அப்போ அந்த மாதிரி சமயங்களில் நம்ம எண்ணிய காரியங்கள், நம்மளோட எண்ணிய ஆசைகள் நிறைவேறுவதற்கு நம்ம எல்லோருமே நாடி சென்று வேண்டி வணங்கி வழிபடுவது யாரை? விநாயகரை தான். அந்த முழு முதற் கடவுளான விநாயகரை எப்படி வழிபட்டு நம்மளுடைய காரிய தடைகள் எல்லாம் நீங்கிறதுக்கும் நம்ம நினைத்த காரியம் உடனே நிறைவேற, இதுவரை எவ்வளோ நினைத்திருந்தாலும் என்ன செஞ்சாலும் எவ்வளோ முயற்சி செஞ்சாலும் நமக்கு அது நடக்கவே இல்லையே அப்படின்ற எண்ணங்கள், அப்படின்ற என்ன ஆசைகள் நம்ம நினைத்திருந்தாலும் அந்த மாதிரி அத்தகைய எண்ணங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறதற்கு ஒரு எளிய வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விநாயகர் என்றாலே எளிய தெய்வம், இனிய தெய்வம். எனவே அவரை நம்ம வழிபட்டு நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறத்திற்கு உண்டான வழிபாட்டு முறையுமே மிகவும் எளிமையானது தான். அது என்னன்றது இப்போ நம்ம பார்க்கலாம். 7 நாட்களில் நம் எண்ணியது நிறைவேறத்திற்கும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்து தடைகளும் நீங்கி உடனே நடந்தேறத்திற்கு இந்த விநாயகர் வழிபாட்டை நம்ம எப்போ ஆரம்பிக்கணும்னா, சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி திதியில் ஆரம்பித்து வளர்பிறை தசமி திதியில் இந்த வழிபாட்டானது நிறைவு பெறும். மீண்டும் இன்னொரு வாட்டி உங்களுக்கு சொல்கிறேன், இந்த எண்ணிய காரியங்கள் நிறைவேற இந்த விநாயகர் வழிபாட்டை அமாவாசை முடிந்து அடுத்து வர வளர்பிறை சதுர்த்தி நாளில் தொடங்கி இந்த 7 நாள் வழிபாட்டு முறையை நீங்கள் தசமி திதியில் நிறைவு பெறும். அந்த தசமி திதியில் நிறைவு பெற்றவுடன் கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்து வர வளர்பிறை சதுர்த்திக்குள்ளோ இல்லை அல்லது ஒரு 3 வளர்பிறை சதுர்த்தி திதிகளுக்குள்ளோ நிச்சயமாக நீங்கள் நிறைவேறியது எந்த ஒரு நல்ல விஷயத்தை நல்ல காரியங்களுக்காக நீங்கள் ஆசைப்படுறீங்களோ உங்களுடைய தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். அந்த எளிய 7 நாள் வழிபாட்டு முறை என்ன என்றதை இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த 7 நாள் எளிய விநாயகர் வழிபாட்டு முறையை நீங்கள் 7 நாளுமே ஒவ்வொரு நாளுமே காலை அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பாகவே எந்திரித்து நித்திய அனுஷ்டானங்களை எல்லாம் முடித்துக்கொண்டு காலை அதிகபட்சமாக 10 மணிக்குள் இந்த பூஜையை முடித்து விட வேண்டும். காலை மாலை 2 நேரமுமே நீங்கள் இந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்க வேணும்.
இந்த 7 நாள் பூஜைக்கு தேவையான 7 பொருட்கள். முதல்ல விநாயகர், எந்த பண்டிகை எந்த பூஜை நம்ம தொடங்குறதுனாலும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைப்போம் இல்லையா? அதே போல் இந்த வழிபாட்டுக்கும் இந்த 7 நாள் வழிபாட்டுக்கும் நமக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பதற்காக மஞ்சள், அகல் விளக்கு, நல்லெண்ணெய் அல்லது நெய், வாசனை மலர்கள் அப்படின்லாம் நீங்கள் தேடியெல்லாம் போகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. விநாயகர் எளிய கடவுள்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதனால் அவருக்கு அருகம்புல்லே போதுமானது. அப்புறம் பஞ்சுத்திரி, அப்புறம் முக்கியமாக வெற்றி வேர். இந்த வெற்றி வேர் எங்கே கிடைக்கும்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இது ரொம்பவும் முக்கியம். அப்புறம் கடைசியாக ஏலக்காய். முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பூஜைக்கு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வச்சுட்டு அகல் விளக்கு, கண்டிப்பாக அகல் விளக்கு தனியாக புதுசாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது அதிக செலவு இருக்காது. நல்லெண்ணெய்யோ நெய்யோ அதில் அகல் விளக்கில் விட்டு பஞ்சுத்திரியும் வெற்றி வேரையும் ரெண்டாக ஒன்றாக இணைத்து ஒரே திரி போல் செய்து அதில் விட்டு அந்த அகல் விளக்கில் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. ஸோ விநாயகருக்கு பிறகு அருகம்புல்ல அவருக்கு சாற்றி நெய்வேத்தியமாக ஏலக்காய் சொன்னேன் இல்லையா, 2 ஏலக்காயை வச்சு நீங்கள் வழிபடணும். ஒரு நாள் வச்ச ஏலக்காயை மறுநாள் வழிபாட்டுக்கு அதையே வைக்கக்கூடாது. திருப்பியும் நீங்கள் அந்த ஏலக்காயை உங்களுடைய சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு ஏலக்காயை புதிதாக நெய்வேத்தியத்துக்கு நீங்கள் வச்சு வழிபடுறது தான் சிறப்பு. இந்த ஏலக்காயை நீங்கள் கடைசியாக எடுத்து நீங்கள் உங்களுடைய சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போது விநாயகரை வழிபடும் போது உங்களுக்கான வேண்டுதல்கள், உங்களுக்கான தேவை என்ன இருக்குதோ அது ஏதேனும் ஒன்றை மட்டும் சிந்தித்து விநாயகரோட நாமத்தை சொல்லி நீங்கள் வழிபடணும். உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய எண்ணங்கள், தடைகள் நீங்கணும்னு நீங்கள் எந்த காரியத்தை பற்றி நினைக்கிறீங்களோ அது எவ்வளவு தீவிரமோ அந்த தீவிரத்தை இந்த வழிபாட்டில் இந்த 7 நாளும் நீங்கள் காண்பிக்கணும். அது எப்படி காண்பிப்பீங்க? உங்களுக்கு என்ன நடக்கணுன்ற அந்த ஒன்றை மனசில் நிலைநிறுத்திக்கணும். அதன் பின்பு அந்த நாள் முழுவதுமே 7 நாட்களுமே விநாயகருடைய மந்திரங்கள் இல்லை slokam எது உங்களுக்கு தெரியுதோ அதை சொல்லி காலை மாலை இரு வேளையும் இந்த வழிபாட்டை 7 நாள் நீங்கள் செய்து முடிக்கும்போது நிச்சயம் கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்களோட எண்ணம் ஈடேறும். உங்களுடைய தடைகள் கண்டிப்பாக விலகும். எண்ணியது கண்டிப்பாக நிச்சயம் இந்த 7 நாள் வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நடந்தே தீரும்.
அவ்வளவுதாங்க. இதுதாங்க இந்த 7 நாள் எண்ணியது நிறைவேறும் எளிய விநாயகர் வழிபாட்டு முறை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.